என் அன்பு குழந்தையே, எல்லாவற்றிற்கும் காரணம் என்னுடைய ஜாதகம்தான், என் கிரக நிலைகள் தான் சரியில்லை. இப்போதே சென்று என் ஜாதகத்தை பார்த்துவிட வேண்டும், ஜோதிடத்தில் என்னுடைய ஜாதகத்தை கணித்துவிட வேண்டும் என்றுதானே யோசித்துக் கொண்டிருக்கிறாய். பெருமாளின் பிள்ளைகள் ஜோதிடத்தை நாடலாமா? சிக்கல்கள் நிறைந்த இந்த உலக வாழ்க்கையில் பெருமாளின் பக்தர்கள் ஜோதிடத்தின் உதவியை நாடலாமா என்றால், ஜோதிடர்கள் ஓரளவிற்குத்தான் உன்னுடைய வருங்கால வாழ்க்கையை கணித்து தருவார்கள். என்ன நடக்கும் என்றுதான் அவர்களால் கூற முடியுமே தவிர, இந்த Perumal உன்னுடைய ஜாதகத்தையே மாற்றி தரும் சக்தி வாய்ந்தவன். உன் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்பதையும் நான் நிர்ணயித்து தருவேன். வெறுமனே ஜாதகத்தை கணிப்பவன் அல்ல நான். உன்னுடைய ஜாதகத்தை மாற்றித் தரும் வல்லவன் நான். ஜோதிடம் என்பது பொய்யல்ல, ஆனால் அதன் மீது இவ்வளவு தீவிர நம்பிக்கை இந்த பெருமாளின் பிள்ளைகளுக்கு தேவையில்லை. எல்லா நிகழ்வுகளுக்கும் நானே காரணகர்த்தா ஆகும்போது தேவையற்ற முயற்சிகளையும் அலைச்சலும் உனக்கு ஒருபோதும் வேண்டாம் கண்மணி. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டு உனக்கான விடுதலையை நான் செய்து தருவேன். ஜாதகத்தில் குழந்தை பேறு இல்லாத பலருக்கு நான் குழந்தை வரம் அளித்திருக்கின்றேன். திருமண பாக்கியமே இல்லை என்கின்ற எல்லோருக்குமே என்னுடைய ஆசீர்வாதத்தால் நல்ல முறையில் நான் திருமணத்தை நடத்தி காட்டியிருக்கின்றேன். ஒருவர் என்னிடத்தில் சரணாகதி அடைந்துவிட்டால் அவருடைய வாழ்க்கையின் முழு பொறுப்பையும் நான் ஏற்றுக்கொள்வேன். அவர்களுடைய துயரங்களை முழுவதுமாக நான் குறைப்பேன். உன்னுடைய ஆனந்தத்தை நான் அதிகப்படுத்துவேன். உன்னுடைய சுகம் துக்கம் இரண்டிலும் இனி என்னை பார். உலகம் மற்றும் ஆன்மீக வாழ்க்கையில் இனி அனைத்திலுமே என்னையே பார். ஜாதகம், கைரேகை, ஜோசியம் என்று எதையும் சார்ந்திருக்காமல் இந்த பெருமாளை மட்டும் சார்ந்திரு. என்னை மட்டும் நம்பி என் பால் லயமாகும் பக்தர்களுக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றியை நல்குவேன். வாழ்க்கையே போராட்டமாக நீ உணரும் போது யாருடைய உதவியையும் நாடிச் செல்லாதே. எந்த பரிகாரமும் என்னுடைய பிள்ளைகள் செய்ய தேவையில்லை. வீணாக உன்னுடைய பணத்தை செலவழித்துக் கொண்டிருக்காதே. உன்னுடைய கவலைகள், துக்கங்கள், மனக்குழப்பங்கள் என்று எல்லாவற்றையும் பிரார்த்தனையின் மூலம் என்னிடம் கொடுத்துவிடு. உன்னுடைய மனதை தியானத்தின் பக்கம் திருப்பிவிடு. நான் உன்னுடைய போராட்டங்கள் நிறைந்த வாழ்க்கையை ஆசீர்வாதங்கள் நிறைந்ததாக மாற்றி காட்டுவேன்.
இப்பொழுது நீ இருக்கும் இந்த குழப்பமான மனநிலையில் எந்த முடிவும் செய்ய வேண்டாம். யாரிடமும் வழிமுறைகளை கேட்கவும் வேண்டாம். ஏனென்றால் உன்னுடைய சூழ்நிலையை பயன்படுத்திக் கொண்டு உன்னிடம் ஆதாயம் பார்க்கும் மனிதர்கள் தான் இவ்வுலகில் அதிகமானவர்கள். எனவே இப்போதைய சூழ்நிலையில் யாரிடமும் ஆலோசனையும் கேட்க வேண்டாம், எந்த முடிவும் எடுக்கவும் வேண்டாம். சற்று நிதானமாக இரு. நான் உன்னை வழிநடத்திச் செல்கின்றேன். என்னால் மட்டுமே அனைத்தையும் மாற்றவும் முடியும். ஜகத்தையே ஆளும் எனக்கு உன்னுடைய ஜாதகத்தை மாற்றி எழுத முடியாதா என்ன? இப்பொழுது ஏற்பட்டிருக்கும் கடினமான சூழ்நிலைகள் அனைத்தும் தற்காலிகமானதே. ஆனால் நீ நிரந்தரமாகவே சக்தி நிறைந்தவள். எனவே எப்படிப்பட்ட சூழ்நிலைகளையும் உன்னால் வெற்றி பெற முடியும். ஏனென்றால் நீ அதிசக்தி வாய்ந்த ஜாதகத்தை கொண்ட என்னுடைய பிள்ளை. அதனால் தான் இப்பிறவியில் என்னை கண்டு கொண்டு என்னை வழிபடும் அளவிற்கு பாக்கியம் கொண்டிருக்கின்றாய். எனவே இனி ஒருபோதும் உன்னுடைய ஜாதகத்தை பற்றி குழம்பிக் கொண்டிருக்காதே. அது எப்படி இருந்தாலும் அதை மாற்றி அமைக்க ஒரு நொடி போதும் எனக்கு. எல்லாம் சரியாகிவிடும். நீ புலம்புவதற்கும் கலங்கி கண்ணீர் விடுவதற்கும் ஒன்றும் இல்லை. அப்படியே இருந்தாலும் அதையும் கடந்து போகும்படி வலிமையை உனக்கு நான் தருவேன். எல்லாம் நல்லபடியாக மாறும். என் மீது நம்பிக்கை வை, நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு.
என் அன்பு குழந்தையே, இனி நீ கவலையான முகத்தோடு இருக்க வேண்டிய அவசியமில்லை. அமைதியாக நான் கூறும் வார்த்தைகளை கேள். இறுதியில் புன்னகை உன் முகத்தில் பூக்கும். ஆம் செல்லமே, உன்னுடைய நேர்மையான சுயநலமற்ற பிரார்த்தனை என்னை வந்து சேர்ந்தது. உன் மனக்குறை அனைத்தும் பறந்தோடும் காலம் வந்து விட்டது. உனக்கான காலத்தை நீ தொட்டு விட்டாய். குருவாக இருந்து உன்னை நான் உயர்த்தப் போகின்றேன். உன்னுடன் தான் இனி நான் இருக்கப் போகின்றேன். உன் அன்பிற்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நானே உன் அருகில் இருந்து உன்னை பார்த்து கொள்ளப் போகின்றேன். என் மேல் உண்மையான அன்பு செலுத்தி என்னை ஆனந்தத்தில் மூழ்கச் செய்த என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் இனி இருள்படாமல் பாதுகாப்பது என் பொறுப்பு. ஏக்கம் மற்றும் போராட்ட உணர்வை நீக்கி என்னையே சார்ந்து நம்பிக்கையோடு இரு. நான் எப்போதும் உன்னுடனே இருப்பேன். இனி எப்போதும் ஒவ்வொரு காலையும் நீ காலை கண்விழிக்கும் போது என்னையே நினைத்துக்கொள்.
என்னுடைய பெயரை உச்சரித்தபடி உன்னுடைய அந்த நாளை தொடங்கு. அமைதியான மனதுடனும் புன்னகையுடனும் உன் நாளை துவக்கு. உன்னுடைய எண்ணமும் செயலும் தெளிவாக இருக்கும் வரை உன்னை எந்த துஷ்ட சக்தியும் நெருங்காமல் நான் உன்னை பார்த்துக் கொள்கின்றேன். எத்தனை பேர் கூடி உனக்கான வழிகளை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன். உன் வாழ்க்கையில் அடைக்கப்பட்ட அத்தனை கதவுகளையும் இனி உனக்காக நான் திறப்பேன். தேவையற்ற கவலைகளையும் தேவையற்ற கோபங்களையும் உடனே விட்டுவிடு. இனி நீ இன்பமாக வாழ்வாய். என் வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை மட்டும் வைத்துக்கொள். நடப்பதெல்லாம் நன்மைக்கே. ஏன் எனக்கு இத்தனை சோதனைகள் என்று கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய்? தங்கமே, உரசாமல் வைரத்தை பட்டை தீட்ட முடியாது. நெருப்பில் இடாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதுபோலவே நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் வீழ்ந்து விட மாட்டார்கள். உனக்கான சோதனை காலம் அனைத்தையும் நீ கடந்து விட்டாய். இனி உன் வாழ்வில் சந்தோஷ காலம் வரப்போகின்றது. உன் சந்தோஷத்தை இனி நீ உற்றார் உறவினர் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றாய். என்னை நம்புகிறாய் அல்லவா? அப்படியெனில் எல்லாவற்றையும் மறந்து சந்தோஷமாக இரு, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னை வழிநடத்தி செல்வதற்காகவே உன் தந்தை நான் இருக்கின்றேன். நீ தைரியமாக இரு. உன் பலத்தை சோதிக்கும் அளவிற்கு உனக்கு கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாண்டி நீ அடியெடுத்து வை. உனக்கு பக்க பலமாக உன் தந்தை நான் இருக்கின்றேன். உன் மனதில் முழு வலியுடன் நீ எந்த விஷயத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றாயோ அது கூடிய விரைவில் உனக்கு நடக்கப் போகின்றது. சந்தோஷமாக இரு என் செல்லமே. உன்னுடைய துக்க குப்பைகளை எல்லாம் மூட்டை கட்டி தூரமாக எறிந்துவிடு. இன்னும் மூன்று நாட்களில் அதை அனைத்தையும் நிறைவேற்றிவிட்டு உனக்கான சந்தோஷத்தை உன் வாழ்க்கை.